சுவாயனம் உறவுகளே, இது வந்து என்னுடைய நீண்ட காலம் சேகரித்த நூல்கள். குரு கிடைக்க முன்னம் இப்படி சித்தர்களை பற்றி அறிந்த பின்பு இதுகளெல்லாம் பழகணும், இதை செய்யணுன்றதுக்காக காணும் இடமெல்லாம் இந்த நூல்களை வாங்கி படித்து பார்த்து அதுகளை முயற்சி செய்த காலங்கள் அது. அதுக்கு பிறகு குரு கிடைத்த பின்பு இதெல்லாம் ஒரு உதவியாக இருக்கும் ஒழிய, ஆனால் அதுக்கு பிறகு குரு சொல்கிறானே மிச்சம் எல்லாமே. அந்த வகையில் நான் படித்த நூல்களை, நான் வாங்கின நூல்களும் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு தேடல் இருந்தால் இந்த குண்டலினி சக்தி, வாசி யோகம் இதுகளெல்லாம் ஒரு அனுபவம் பெறணுமெண்டா இந்த நூல்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எது இருந்தாலும் உங்களுக்கு குரு கட்டாயம் தேவை. குரு மூலம்தான் நீங்கள் அந்த அனுபவத்தை பெறலாம். இது உங்களுக்கு அதில் போகிறதுக்கு ஒரு உந்து சக்தியாயும் அனுபவ சில விடயங்களுக்கு பதில்களை தரும். அந்த வகையில் இந்த நூல்களை என்னென்னு பார்ப்போம். இது வந்து காட்டே கடவுள் என்னும் சாகாக்கலை, அட்டமா சித்துகள், குண்டலினி யோகம், குண்டலினி யோக திறவுகோல், குண்டலினி யோகம், குண்டலி சக்தி, குண்டலினி எளிய விளக்கம், மூலக்கணல் குண்டலினி யோகம், அடுத்து வந்து குண்டலினி யோக திறவுகோல், அடுத்து ஆத்ம சக்தி தரும் குண்டலினி யோக பயிற்சி, இது ஜீவன் முக்தி அருளும் குண்டலினி யோகம், அடுத்தது குண்டலினி யோகம். ஒவ்வொருவரும் எழுதின வேறு வேறு குண்டலினி யோக நூல்கள் தான் வேறு வேறு எழுத்தாளர்கள் இருந்து. இது மகரிஷியின் ஆழ்நிலை தியானம், இது சுவாச மூச்சு பயிற்சி, இது தியானமும் வெற்றியும், இது பிராணாயாமம், இது வந்து ஜென் தியான முறைகள், இது ஓசோன்ற தியான முறைகள், இது மூளை மனோபலத்தை பெருக்குவது எப்படி, இது பிராணாயாமம் சுகமான சுவாச முறை, இது திருமூலற்ற அட்டாங்க யோகம், இது ராஜயோகம் எனக்கு பிடிச்ச ஒரு நூல், இது ஆழ்மனதின் ஆற்றலும் அறிவியலும், இது பதஞ்சலி முன்னிட்ட சூத்திரம், இது நோய் தீர்க்கும் பிராணாய சுவாச முறைகள், இது பேரின்பம் தரும் குண்டலினி, இது வந்து சித்திகள் பெற தியானம், இது 4 லெசன்ஸ் ஆஃப் ராஜயோகா, இது வந்து வெற்றி தரும் பிரபஞ்ச தியானம், இது ஞான மண்டலம், இது எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு நல்ல நூல். யாகமும் யோகமும், இது வந்து சித்தர்களின் யோக நெறி, இது மனமும் தியானமும், இது வந்து யோக சித்தி ரகசியங்கள், இது வந்து ஓம் மந்திரமும் தியான யோகமும், இது விவேகானந்த சுவாமிகளுக்கு ராஜயோகம், இதுவும் எனக்கு ஒரு பிடிச்ச நூல். திருமூலற்ற அட்டாங்கவையும் சிலது ஒன்றுக்கு மேற்பட்ட நூலும் இருக்குது. தியானம் செய்முறை பலன்களும், திருமுறைகள் சொல்லும் யோக ரகசியங்கள், ஆரோக்கிய வாழ்வுக்கு யோகாசனங்கள், மற்றது யோக சிகிச்சை, யோகாசனம், இது உங்களுக்கு கட்டாயம் தேவை அந்த பயிற்சி செய்யும்போது தியானம், அடுத்த யோகத்தின் யோகம் தியானம், இது ஒன்றுக்கு மேற்பட்ட நூல். இது தியான யோகம் எனக்கு பிடிச்ச நூல். அட்டாங்க யோகம், டெக்னிக் ஓப்பனிங் தேர்ட் ஐ, இது வந்து ஒரு இது ஒரு நல்ல நூல். தியானமும் அதன் முறைகளும், மூச்சுக்கலை பிராணாயாமம், ஆன்மீக சிகிச்சை என்பது என்ன, சயின்ஸ் ஆஃப் பிராணாயாமா, மற்றது ராஜயோகம், அடுத்தது திருமுறைகள் சொல்லும் யோக ரகசியம், யோக நித்திரை, யோக பிராணாயாமம், பிராணாயாமம் சுகமான சுவாச முறை, மந்திரங்கள் என்றால் என்ன, கடவுளின் தியானமும், ஒளிவில் ஒடுங்கும் சைவ சித்த ஞானம், பிரணவ சூத்திரம் மூப்பு. இதில் வந்து 1 2 பாகம் 2 பாகம் இருக்குது. மனது வெல்லும் தியான மந்திரம், அடுத்தது குண்டலினி யோகா, இது ஒரு நல்ல நூல். குண்டலினி தவம், இது ஒரு எனக்கு பிடிச்ச நூல். இது எல்லாமே. அடுத்தது பதஞ்சலி யோகம் பாகம் 2, யோகமும் மனித நிலையும், அடுத்து வந்து பிரணாய வித்யா, மூலக்கணல் மகா குண்டலினி, இது பதஞ்சலி முதலீட்டு அஷ்டாங்க யோக கலைகள். உறவுகளே, உங்களுக்கு ஏன் இதெல்லாம் காட்டுறென்றால் நீங்களும் இந்த அனுபவங்களை பெறணும். இதெல்லாம் பொய் இல்லை. உண்மையான உங்களுக்கு முயற்சி விருப்பம் இருந்தால் இறை அனுபவம் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் முக்கியம், தூய்மையான எண்ணம், விடாமுயற்சி. இறைவனை நிச்சயமாக பார்க்கலாம், பேசலாம், காணலாம், எல்லா அனுபவங்களும் கிடைக்கும். அதால் மனம் தளராங்கோ. உங்களுக்கு புண்ணியம் இருந்தால் உண்மையான உங்களுக்கு இந்த வாழ்க்கை விரக்தி அடைஞ்சு ஐயோ இந்த போதுமாப்பா இந்த வாழ்க்கை, இந்த இறைவனை அடையிறத எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, எல்லாம் அனுபவிச்சுட்டேன், எல்லா துன்பம் இன்பங்களை அனுபவிச்சுட்டேன், இனி எனக்கு இறைவா எனக்கு ஒரு நிலையை காட்டு, ஒரு வழியை காட்டு, உண்மையை காட்டுன்னு நீங்கள் ஒரு சலிப்புத்தன்மை உயிருக்கு ஏற்படும் போது நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை தலைகீழாக மாறிடும். அதால் நம்புங்கள், இறைவன் இருக்கிறான். அவனுக்கு உருவம் பேரண்டு இல்லை, ஒன்று தான் பலவாக தென்படுறான். அந்த ஒன்றை நீங்கள் பராபரத்தை நீங்கள் பிடிக்கிறதான் முக்கியம். அதால் இதுகளை அனுபவித்து அவனை அறிந்து அன்பு மயமாக வாழுங்கள். அன்பே சிவம்.